நான் அடிக்கடி கை தட்டுற பெண்களுக்கு முடி கொட்டாம நீளமாக வளரும்னு வேற சொல்லியிருக்கான். இந்த அமெரிக்கன்ஸ் வாக்கிங் போவான், அவன் இருப்பான் சார் 6 அடிக்கு ஹெஃப்டி பாடி. நான் யாருன்னே தெரியாது, என்னை பார்த்த உடனே ஹாய் மார்னிங் கண்டிப்பாக சொல்லிட்டு போவான். நான் திருப்பி சொல்கிறேனான்னு கூட கவலைப்பட மாட்டான். அத்தனை ஒரு தனி மனித ஒழுக்கம். ஒரு மனுஷனை பார்த்தா விஷ் பண்ணுறது காலையில் ரொம்ப நல்ல பழக்கம் சார். அதாவது அங்கே வந்து அமெரிக்காவில் குடும்பங்கள் சரியில்லை, அமெரிக்காவில் விவாகரத்து அதிகம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ஊர்லேயும் விவாகரத்து அதிகமாயிடுச்சு, சரியா? அங்கே போய் பாருங்கள், மெட்ராஸில் பெரிய கியூ நிற்கிது. ஆனால் அங்கே இருக்கிற போது கணவன் மனைவி நண்பர்களாக இருக்காங்க, அது முக்கியம். கணவன் பெரியவன் மனைவி சின்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அம்மா சமையல் பண்ணுது, ஹஸ்பண்டு பாத்திரம் விளக்குறான், சிரிச்சா மாதிரியே. இங்கே நடக்குமா அந்த மாதிரி? பாத்திரம் விளக்குறான் சார். நான் நிறைய